நீங்கள் அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டு இது வந்து எவ்வளோ போகுதுன்னா வந்து லெதர் சீட் அல்ட்ரோ நிற்குது, வெகனார் நிற்குது, இங்கால வந்து ஸ்ட்ரிங் ரே நிற்குது. சூப்பர் ஜிஎல் பேண்ட் வந்து அதிகமான ஆட்கள் கேட்டிருந்தாங்க. இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா வந்து இது எவ்வளோ மாதிரி போகுதுன்னா வந்து இதான் காரின் உள்பகுதி. ஸ்ரீராம் car sale சென்டர்னு சொல்லி இங்கே இருக்குது. மோட்டர் பைக்கும் இந்த இடத்துல வாங்கிக் கொள்ளலாமா?
ரெண்டு எழுபது போடலாம்.
வணக்கம். இந்த காணொலி என்ன சொன்னால், நான் சமீபத்தில் வந்து car வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த காணொலி வந்து நல்ல வைரலாக இருந்துச்சு. அதில் பல பேர் வந்து பல வாகனங்கள் இன்னும் வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டு முற்பட்ட அந்த அந்த மாதிரி கார்கள்லாம் வந்துச்சு. பழமையான கார்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் car அப்படியான காரெல்லாம் வந்து. ஆனால் இப்போ நிற்கிற கார்களை பார்த்தீங்கன்னா இங்கால நிற்கிது அல்ட்ரோ நிற்கிது, அது மாதிரி இதில் வெகனார் நிற்கிது, இங்கால வந்து ஸ்ட்ரிங் ரே நிற்கிது. அதுவும் அதை விட என்ன அதிகமாக கேட்டது வந்து டொல்ஃபின். டொல்ஃபின் வந்து சூப்பர் ஜிஎல் பேண்ட் வந்து அதிகமான ஆட்கள் கேட்டிருந்தாங்க. அப்போ அவ்வளோ பேருக்காகத்தான் நான் இந்த காணொலி எடுக்கிறேன் வந்து. இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கல்லியங்காடு, அதாவது பருத்துறை வீதி, யாழ்ப்பாணம் பருத்துறை வீதியில் வந்து கல்லியங்காடு சந்தியிலேருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்குது வந்து மூன்றாம் கட்டைன்னு சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் car sale சென்டர்னு சொல்லி இங்கே இருக்குது. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் வாகனம் நிற்கிது. இந்த வாகனத்தின் விலைகள், இந்த வாகனம் எவ்வளவு பெறுமதியானது, என்ன மாதிரி வாங்கலாம் என்ற விஷயமெல்லாம் வந்து நான் உங்களுக்கு இந்த அண்ணா ஒரு ஆள் அவர் வந்து உங்களுக்கு இந்த விஷயம்லாம் சொல்லிக்கொள்ள மாதிரி இருக்கும். அதே நேரம் இந்த வாகனத்தின் வந்து உட்புறம் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி வாகனத்தின் கண்டிஷன் என்றுதான் எல்லாமே பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆட்டோ வந்து கேட்டிருந்தீங்க. இதே இந்த காணொலியில் தொடர்ச்சியாக வந்து நான் த்ரீ வீல் ஆட்டோ வந்து கேட்ட அத்தனை பேருக்கும் ஆட்டோவும் பெறும் காரும் சேர்ந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். ஆட்டோ car பேன் வாங்க விரும்பினாக்கள் இந்த காணொலி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க போகிறோம்னு சொல்லி யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? நாங்கள் இப்போ போயிட்டு இந்த வாகனத்தின் விலைகள் எல்லாமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க காலை போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி வந்து இங்கால போனீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை, இங்கால போனீங்கன்னா யாழ்ப்பாணம். இது இப்போ கல்வியங்காடு சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்குது ஸ்ரீராம் car sale சென்டர். இங்கே தான் நாங்கள் பார்க்க வந்த வாகனங்கள் நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த பதினாறு பதினேழாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட வாகனங்கள்லாம் நிற்கிது. வாகனம் பழமையான வாகனங்கள் இல்லை, இங்கிலீஷ் நம்பர் அதிகம், எல்லாமே இங்கிலீஷ் நம்பர் தான் வாகனங்கள்லாம் கூட. இதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வாங்க, இதில் வந்து நிற்கிது. இப்போ நாங்கள் முதல் கட்டமாக வந்து எல்லாரும் கேட்டது எங்களுக்கு இந்த சூப்பர் ஜிஎல் டோல்ஃபின். இந்த சூப்பர் ஜிஎல் டோல்ஃபின் வந்து அதிகமான ஆட்கள் கேட்டிருந்தீங்க இருக்கா இருக்கான்னு சொல்லி. இந்த இடத்துல இந்த சூப்பர் ஜிஎல் டோல்ஃபின் இருக்கு. இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா வந்து
அறுபத்தி எட்டு ஐம்பது போடலாம்.
அறுபத்தி எட்டு ஐம்பது போகுது சூப்பர் ஜிஎல். இது எந்த ஆண்டு வந்ததுன்னா இது வந்து
தொண்ணூற்றி அஞ்சு
தொண்ணூற்றி, இது இங்கிலீஷ் நம்பர் தானே இது என்ன
ஐம்பத்தொம்பது டேஸ்.
ஐம்பத்தொம்பது டேஸ் சூப்பர் ஜிஎல் வாகனம் வந்து இருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்க்கலாம் வேணா. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் ஜிஎல் டோல்ஃபின் நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு பார்ப்போம். உள் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்குது.
இது வந்து ஓட்டோவை மூடி திறக்குமா என்ன மாதிரி என்ன இது வந்து அந்த மாதிரி ஓட்டோ லாக்கில் இருக்குது.
ஓட்டோடு
இது எத்தனை சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர், அவங்க டிரைவர் இல்லாமல் சேர்த்தா ஒன்பது பேர் இருக்கலாம். இந்த சூப்பர் ஜிஎல் இந்த வாகனத்தில் கண்டிஷன் இருக்குது. இது அறுபத்தி அறுபத்தெட்டு ஐம்பது சொன்னார்.
எட்டு ஐம்பது
இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சூப்பர் ஜிஎல் வாகனம் நிற்கிது பாருங்க. இதுவும் வந்து அதே மாதிரி கண்டிஷன் அதே மாதிரி வாகனம் தான். இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா இந்த வந்து
எழுபத்தி மூணு ஐம்பது.
இது எழுபத்தி மூணு ஐம்பது. இந்த வாகனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் ஜிஎல் கேட்டிருந்த ஆட்களுக்காக தான் இது வந்து எழுபத்தி மூணு ஐம்பதுக்கு போகுது இந்த வாகனம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த டயரை பாருங்கள், டயர் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வாகனம் இதுவும் அதே மாதிரி தான் போகுது. இது வந்து அதுக்கு பிறகு வந்து என்னுடைய கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. என்ன வாகனத்தில் ஆண்டுகள் வந்து வரைக்கும் விலை கூடவா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அடுத்ததை பார்க்கலாம் ஆல்டோ. இந்த ஆல்டோ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகளில் வந்த ஆல்டோன்றபடியாக இந்த வாகனத்தின் விலை எவ்வளோ போகுதுன்னா ஆல்டோட முப்பத்தி ஆறு ஐம்பது வந்து போகுது இந்த ஆல்டோ.
முப்பத்தாறு ஐம்பது.
இந்த ஆல்டோ பாருங்கள், உள்ளுக்கு பார்க்கலாம்ல, ஓட்டோ லாக்கில் இருக்கும்.
ஓ
இந்த ஆல்டோட உள்பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல க்ளீனாக நீட்டாக இருக்குது. நல்ல கண்டிஷனில் தான் வாகனம் இருக்குது. இந்த Alto car ஆல்டோ வந்து கேட்டிருந்தாங்களும் இருக்கணும், பார்க்கலாம். அதே மாதிரி நாங்கள் இன்னொரு car வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகனார் நிற்கிது. வெகனார் வந்து எந்த ஆண்டுன்னா வந்தது?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அஞ்சு
ரெண்டாயிரத்தி பதின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த வெகனார். இது எவ்வளோ மாதிரி போகுதுன்னா வந்து
ஐம்பத்தி நாலு ரூபா.
எவ்வளோ?
ஐம்பத்தி நாலு லட்சம்.
ஐம்பத்தி நாலு ரூபா போகுது. ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா பெறுமதி வந்து இந்த வெகனார் இருக்குது. இந்த வெகனார் உள்ளுக்கு பார்க்கலாமில்ல? வெகனாருக்கு உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் சீட் வந்து ஸ்பேஸ் இருக்கிற காருன்னு சொன்னால் வெகனார் அதிகமான ஆட்கள் இப்போ வெகனார் வாங்குறது கூட. இதான் காருண்ட உள்பகுதி கண்டிஷன் வெகனார் இருக்குது. இதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிங் ரேன்னு சொல்லி வெகனாருக்கு அடுத்ததாக வந்த முதல் ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் ரே. இந்த ஸ்ட்ரிங் ரே இது வந்து எவ்வளோ போகுதுன்னா இது வந்து
ஐம்பத்தி நாலு ஐம்பது
ஐம்பத்தி நாலு ஐம்பது. எத்தனையாம் ஆண்டு வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்தது ஸ்ட்ரிங் ரே.
பதினஞ்சு.
நாங்கள் அதையும் பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரிங் ரே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்தது. அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்பேஸ் இடைவெளி எல்லாம் கூட, டிவி அந்த அதாவது டிஸ்பிளே கேமரா எல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி அதில் வசதிகள் இருக்குது அந்த காரில்.
எக்ஸியோ டபுள்யூ எக்ஸ்பி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸியோ டபிள்யூ எக்ஸின்னு சொல்லி இந்த டொயாட்டாட car இருக்குது. இது வந்து எவ்வளோ போகுதுன்னா வந்து
ஒன்று நாற்பத்தொம்பது.
ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த எக்ஸியோ ஹைப்ரிட் car வந்து இருக்குது. அதாவது பெட்ரோலும் பேட்டரியும் வேலை செய்யக்கூடிய மாதிரி இந்த எக்ஸியோ ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள வாகனம் வாங்குறதுக்காக அந்த நாங்கள் சொன்ன அந்த சூப்பர் ஜிஎல் அதை வாங்குறதுக்கு வந்துருக்கிறோம் பார்க்க. இது இந்த உள்பகுதி பார்க்கலாமா?
ஒரு கோடியே நாற்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு எக்ஸியோ இருக்குது. நல்ல car. இப்போ அந்த எக்ஸியோ வந்து நாங்கள் உள்பகுதி பார்க்கலாம் பாருங்க அப்படி இருக்குது. எக்ஸியோட அது ஒரு ப்ரீமியம் லுக் வந்து இருக்கும். இந்த வாகனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெதர் சீட், அந்த ப்ரீமியம் லுக் நீங்கள் பார்க்கலாம் வாகனத்தில். உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதே ஆட்டோமேட்டிக் கியர் மாடல். இந்த எக்ஸியோண்ட உள்பகுதி இப்படி இருக்குது. ஓகே, இதை மாதிரி நாங்கள் இங்கே பார்க்கலாம். வாகனங்கள்லையும் மோட்டர் பைக் வாங்கணும்னு விரும்புகிறாங்களுக்கு மோட்டர் பைக்கும் இந்த இடத்துல வாங்கிக் கொள்ளலாம். இதில் வந்து பெகோ இருக்குது. இந்த பெகோ எவ்வளோ போகுது வந்து
நாலு முப்பது உள்ள
நாலு முப்பது. இது எந்த ஆண்டு எடுக்கப்பட்ட வாகனம் என்ன? இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாங்கின பெகோ.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
பார்க்கலாம் கண்டிஷன் இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கி கொள்ளலாம் பெகோவை. அதே மாதிரி இன்னொரு வாகனம் மோட்டர் பைக் ஒன்று இருக்குது. இதில் இருக்கிற இது என்ன மோட்டர் பைக்னா ஹொண்டாட ஆ எவ்வளோ மாதிரி போகுது வந்து இது?
நவி. ரெண்டு எழுபது போடலாம்.
ரெண்டு எழுபது போகுது இந்த மோட்டர் மோட்டர் பைக் வந்து. இதாங்களா அந்த அப் கண்ட்ரி பக்கம் ஃபாரினர்ஸ் வந்து ஓடுறதுக்கு ரெண்டு கிடக்கிற மோட்டார் கூடுதலாக இந்த மோட்டார் இருக்கலாம். இது வந்து இங்கே இருக்குது பாருங்க. ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபது போடலாம்டார்.
ரெண்டு எழுபது போடலாம்.
ஓகே ஓகே சரி. இவ்வளோ வாகனம் இப்போ இப்போ நிற்கிற வாகனங்கள் இப்போ வேறு வேறு வாகனங்கள் வருமா உங்கள்கிட்ட இதில்? அல்லது
வெறும் வந்தால் போடுவோம்.
வந்தால் போடுவீங்க. சரி சரி ஓகே. நீங்கள் இப்போ வாகனம் எடுக்கணும்னு சொன்னால் இங்கே வரலாம். நாங்கள் இதில் பார்த்த வாகனங்கள் உங்களுக்கு யாராச்சும் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும், இது எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சொன்ன அட்ரஸுக்கு வரலாம். நீங்கள் பருத்தித்துறை வீதியில் கல்வியங்காடு சந்திலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது, மூன்றாம் கட்டின்னு சொல்கிற இடத்துல. இங்கே இருக்கிற வாகனங்கள் உங்களுக்கு விருப்பம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணலாம். நான் டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கண்டெக்ட் பண்ணி கதைங்க. அப்படி எங்களோட காணொலியில் வந்து இந்த வாகனங்களை நான் பார்த்துருந்தோம், இந்த வாகனங்களை பார்க்கலாம்னு வந்து கேட்டால் கண்டிப்பாக அவங்க காட்டுவாங்க. அந்த விலைகள் எல்லாம் நீங்கள் பேசி தீர்மானித்து கொள்ளலாம். சரியா?
இதுபோல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் கீழே வார நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த காணொலியை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நம்புகிறேன். இது மாதிரி நல்ல நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.